அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சமூகத்தார் குப்பை கூளங்கள் போடக்கூடிய இடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டு சிறுநீர் கழித்தார்கள் என ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 224, 225 மற்றும் 226. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பதை பெரும் பாவமாக கருதக்கூடிய நிலையை இஸ்லாமிய சமூகத்தில் பார்க்கிறோம். ஆனால் திருக்குரானிலோ ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலோ நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பது பாவம் என்றோ குற்றம் என்றோ எந்த தகவலும் சொல்லப்படவில்லை. மாறாக சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒருவர் தாம் சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த இடத்தை பொறுத்து தன்னுடைய நிலையை அமைத்து கொள்ளலாம் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த செயல் நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. குப்பை கூளங்கள் நிறைந்த அசுத்தமான பகுதிகளில் ஒருவர் சிறுநீர் கழிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டால் உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கும் பொழுது அவர் தரை பகுதிக்கு மிக நெருக்கமானவராக ஆகிவிடுவார். அதனால் அந்த துர்வாடையையும் சிறுநீர் அவர் மீது தெளிப்பதையும் அவரால் தவிர்க்கவே முடியாது. எனவே இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் ஒருவர் நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பது எந்த வகையிலும் குற்றமாகாது. இதனால் அந்த நாற்றமோ அல்லது சிறுநீர் அவர் மீது தெறிப்பதோ இதுபோன்ற அபாயமான நிலைகளை விட்டும் அவர் தன்னை தற்காத்துக் கொள்வார். எனவே நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பதுதான் இந்த இடத்தில் சாத்தியம் என்றிருந்தால் அவர் அதை அந்த இடத்தில் நடைமுறைப்படுத்துவதே சரியாக இருக்கும். உட்கார்ந்து சிறுநீர் கழிப்பதற்கு வாய்ப்பு இருக்கும் என்று சொன்னால் அவர் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இவற்றையெல்லாம் கடந்து உட்கார இயலாத உடல் உபாதைகளால் சிரமப்படக்கூடிய ஒருவர் எந்த இடத்தில் சிறுநீர் கழித்தாலும் அவர் நின்று கொண்டுதான் சிறுநீர் கழிக்க முடியும் என்றிருக்குமேயானால் இஸ்லாத்தின் பார்வையில் அது மிகப்பெரிய பாவமோ குற்றமோ ஆகாது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.